எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்களில் ஒருவன். நாம் இந்த காணொலியில் என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, எப்படியெல்லாம் தோல்வி அடைஞ்சிருக்காங்க, வரப்போகும் தேர்தல்களில் வெற்றி பெறுவாங்களா அப்படிங்கிற ஒரு தொகுப்பு கணிப்பு பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, ராணிப்பேட் மாவட்டத்துல இருக்க அரக்கோணம் தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அரக்கோணம் தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா, சுதந்திரம் பெற்றதற்கு பின் பதினாறு முறை இந்த இடத்துல எலெக்ஷன்கள் நடந்திருக்கு. இந்த பதினாறு முறை எலெக்ஷன்கள்ல திமுக தான் அதிக முறை வெற்றி பெற்றிருக்கிறாங்க. வாங்க பார்க்கலாம். திமுக பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு, ரெண்டாயிரத்தி ஆறுங்கிற வாக்குல இந்த இடத்துல கண்டினியூஸ் வெற்றி கூட அவங்க பெற்றிருக்கிறாங்க. அதே அதிமுக பொறுத்த மட்டும் பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ரெண்டாயிரத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி பதினொன்னு, ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுங்கிற வாக்குல அவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு அப்புறம் கண்டினியூஸ் வெற்றி அந்த இடத்துல பெற்றிருக்கிறாங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வெற்றி பெற்றிருக்காங்க. இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அரக்கோணம் தொகுதி பதினாறு முறை எலெக்ஷன்கள்ல எட்டு முறை திமுகவும், ஐந்து முறை அதிமுகவும், இரண்டு முறை இந்திய தேசிய காங்கிரசும், ஒரு முறை இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டும் இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அரக்கோணம் தொகுதி சட்டமன்ற தேர்தல் விவரங்கள் பார்த்துடலாம். நம்ம சட்டமன்ற விவரங்கள் வந்து ரெண்டு தொகுதியை பார்த்துக்கிட்டு இருக்கோம், ரெண்டு தேர்தல்கள் பார்த்துட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, பதினாறு. ரெண்டாயிரத்தி பதினாறு பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் ஆர் எஸ் ரவி அப்படிங்கிறவங்க போட்டிக்கிட்டு அறுபத்தி எட்டாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு வாக்குகளும் நாற்பத்தி ஒன்று புள்ளி எழுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து திமுக சார்பில் என் ராஜ்குமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு அறுபத்தி நாலாயிரத்தி பதினஞ்சு வாக்குகளும் முப்பத்தி ஒன்பது புள்ளி இருபது சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டு சதவீத வாக்கு, அதாவது இரண்டரை பர்சன்ட் வாக்கு வித்தியாசத்துல தோல்வி அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்ந்த ஜி கோபிநாத் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு ஐயாயிரத்தி இருநூத்தி பதிமூணு வாக்குகளும் மூணு புள்ளி ரெண்டு சதவீதம் பெற்று நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அதே பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இந்த இடத்துல அற்புதம் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு இருபதாயிரத்தி நூத்தி முப்பது வாக்குகளும் பன்னெண்டு புள்ளி முப்பது சதவீதம் பெற்று அவங்க இந்த இடத்துல வந்து மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதற்கும் பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டாயிரத்தி பதினாறுல தனிச்சு போட்டிட்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அதிமுக சார்பில் மீண்டும் களங்கண்ட எஸ் ரவி அவர்கள் தான் மறுபடியும் வெற்றி பெற்றிருக்காரு. எண்பத்தஞ்சாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது வாக்குகளும் ஐம்பது புள்ளி முப்பது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல மிகப்பெரிய வெற்றியை வந்து எஸ் ரவி அவர் பெற்று பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதற்கு காரணம் பாத்தீங்க அப்படின்னா அதிமுகவோட பாட்டாளி மக்கள் கட்சி இணைந்த காரணத்தினால, ஏன்னா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா பன்னெண்டு பர்சன்டேஜ் வாங்கியிருந்தாங்க, இவங்க நாற்பத்தோரு பர்சன்டேஜ் வாங்கியிருந்தாங்க. சோ அந்த அஞ்சு பர்சன்ட் கழிஞ்சது போக மீதி ஐம்பது பர்சன்ட் வாக்குகள் அப்படியே வந்து இவங்களுக்கு விழுந்திருக்கிறது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் இந்த இடத்துல திமுக கூட்டணியில் இருந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்ந்த கௌதம கௌதம அப்படிங்கிற ஜே கௌதம் அப்படிங்கிற போட்டியிட்டு ஐம்பத்தெட்டாயிரத்தி இருநூத்தி முப்பது வாக்குகளும் முப்பத்தி நாலு புள்ளி முப்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் இந்த இடத்துல இ அபிராமி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு பதினாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தொரு வாக்குகளும் எட்டு புள்ளி ஆறு சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இந்த இடத்துல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் இந்த இடத்துல ஒரு குறை குறைவான வாக்குகள் வந்து ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் வாங்கி இந்த இடத்துல வந்து வாக்குகளை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. அடுத்து அரக்கோணம் தொகுதி மக்களவை தேர்தல் நிலவரங்கள் பார்த்தோம்னா அந்த வகையில நம்ம இரண்டு மக்களவை தேர்தல் நிலவரங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை பொறுத்தளவு பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில திமுக கூட்டணி சார்பில் எஸ் ஜெகத் ரட்சகன் அப்படிங்கிறவர் தான் போட்டிட்டு இருக்கிறாரு. ஜெகத் ரட்சகன் பாத்தீங்க அப்படின்னா ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தஞ்சு வாக்குகளும் ஐம்பத்தாறு புள்ளி இருபத்தி ஏழு சதவீதம் வாங்கி மிகப்பெரிய அளவுல இந்த இடத்துல அவர் வெற்றி பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அதிமுக சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இந்த இடத்தை ஒதுக்கி இருக்காங்க. ஏ கே மூர்த்தி அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருபத்தி நாலு வாக்குகளும் இருபத்தி ஏழு புள்ளி ஜீரோ ஏழு சதவீதம் வாங்கி இந்த இடத்துல அவங்க இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. அடுத்து நாம் தமிழர் சார்பில் இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் பவித்ரன் அப்படிங்க பவிந்தன் அப்படிங்கிறவர் போட்டிக்கிட்டு இரு ஆறாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூணு வாக்குகளும் மூணு புள்ளி பத்து சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவங்க ஆஹ் ஒரு நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க. மூன்றாம் இடத்துல பாத்தீங்க அப்படின்னா ஒரு இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல பாத்துருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா திராவிட முற்போ முற்போக்கு கழகம் சார்பில் மீண்டும் ஜெகத் ரட்சகன் அவர் தான் போட்டிட்டு இருக்காரு. அவரு எண்பத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி எட்டு வாக்குகளும் நாற்பத்தஞ்சு புள்ளி ஐம்பத்தி மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவரு மீண்டும் வெற்றி பெற்றிருக்காரு. ஆனா போன தடவை வெற்றி பெற்ற வெற்றி வாக்குகளை விட இந்த இடத்துல வந்து ஒரு குறைவான வாக்குகள் தான் பெற்றிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இருந்தாலும் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா அதிமுக சார்பில் எல் விஜயன் அப்படிங்கிற ஒரு போட்டியிட்டு முப்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி எட்டு வாக்குகளும் பதினெட்டு புள்ளி நாற்பத்தஞ்சு சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க, இரண்டாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து என்டிஏ சார்பில் இந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு தான் ஒதுக்கி இருக்காங்க. கே பாலு அப்படிங்கிறவர் போட்டிட்டு அவர் தான் வழக்கறிஞர் தலைவர் நினைக்கிற பாமகல. சோ கே பாலு அப்படிங்கிறவர் முப்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சு வாக்குகளும் பதினாறு புள்ளி எண்பத்தி ஒன்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவரு மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிஷா நரிஸ் நர்சின் அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு பதினாறாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தஞ்சு வாக்குகளும் எட்டு புள்ளி ஒன்பது ரெண்டு சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து அரக்கோணம் தொகுதி நாலு தேர்தல் நிலவரங்கள் பார்த்திருப்போம். அந்த வகையில பாத்தீங்க அப்படின்னா அதிமுக ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தொன்னு புள்ளி எழுபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தி ஏழு புள்ளி ஜீரோ ஏழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஐம்பது புள்ளி முப்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினெட்டு புள்ளி நாற்பத்தஞ்சு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வாக்குகள் அவங்க மக்களவை தேர்தலில் பத்தி மிகப்பெரிய அளவுல குறைவான வாக்குகளை பெற்றிருக்காங்க. ஆனா சட்டமன்ற தேர்தல்னு வரப்ப இந்த இடத்துல அவங்க கணிசமான வாக்குகளை பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக பொறுத்தமட்டில் பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தொன்பது புள்ளி இருபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐம்பத்தாறு புள்ளி இருபத்தி ஏழு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல முப்பத்தி நாலு புள்ளி முப்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பத்தஞ்சு புள்ளி ஐம்பத்தி மூணு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல அவங்க ஒரு வெற்றி பெறும் நோக்குல வந்து இந்த இடத்துல வந்து வாக்குகளை வந்து அவங்க சேகரிச்சுட்டு வராங்க. பட் ஆனா பாத்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல்னு வரப்ப இந்த இடத்துல வந்து அவங்க மிகப்பெரிய அளவுல டிராபேக் சந்திக்கிறாங்க. ஸோ அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கறத ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பார்ப்போம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜீரோ புள்ளி ஆறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மூணு புள்ளி ஒரு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எட்டு எட்டு புள்ளி ஆறு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எட்டு புள்ளி தொண்ணூத்தி ரெண்டு சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல அவங்க ஒரு கணிசமான வாக்குகளை வந்து அவங்க கையில ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க நாம் தமிழர் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல நாம் தமிழருக்கு இந்த தொகுதியில ஒரு பத்து பர்சன்ட் வாக்குக்குள்ள இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அடுத்து அரக்கோணம் தொகுதி வாக்காளர்கள் நிலவரத்தை பத்தி பார்த்திருக்கோம். மொத்த வாக்காளர்களா இந்த தொகுதியில ரெண்டு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூத்தி எண்பது பேர் வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஒரு லட்சத்தி பதினோராயிரத்தி ஐநூத்தி பத்து ஆண்களும் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி நூத்தி நாற்பத்தஞ்சு பெண்களும் இதுல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க.
மூன்றாம் பாலினத்தவர் இந்த இடத்துல இருபத்தஞ்சு பேர் வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்கன்னா ஏஜ் வைஸ் கேட்டகரியில எழு முப்பத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி தொண்ணூறு ஆண்களும் முப்பத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து மிடில் ஏஜஸ் பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க நாற்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஆறு ஆண்களும் ஐம்பதாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஆறு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஓல்ட் ஏஜஸ் பாக்குறீங்க ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கிறவங்க பாத்தீங்க அப்படின்னா வயதானவர்கள் இருபத்தாறாயிரத்தி தொண்ணூத்தி மூணு ஆண்களும் இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறு பெண்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல இந்த இடத்துல யங்ஸ்டர்ஸோட பவர் அதிகமா இருக்கு. சோ அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அரக்கோணம் தொகுதி வாக்குப்பதிவு சதவீதத்தை பார்த்துடலாம். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா வாக்குப்பதிவு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா மூன்று தேர்தல்கள் நம்ம எடுத்திருக்கோம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எழுபத்தி எட்டு புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எழுபத்தஞ்சு புள்ளி இருபது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தி எட்டு புள்ளி முப்பது சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல ஒரு எண்பது பர்சன்ட் வாக்குகள் பக்கமா வந்து இந்த வாக்காளர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதத்துல எழுபத்தி ஏழு புள்ளி நாற்பத்தி மூணு சதவீதம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது நூறு பர்சன்டா மாத்தணுங்கிறதா இந்த காணொலியோட முக்கிய நோக்கம். கண்டிப்பா இந்த மக்கள் கண்டிப்பா பண்ணுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதம் அரக்கோணம் தொகுதியை பொறுத்தளவுக்கு எவ்வளவு இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொறுத்தளவுக்கு இந்த தொகுதியில அதிமுக வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதிமுகவை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இங்க கண்டினியூஸ் வெற்றியை அவங்க பெற்றிருக்காங்க. தொடர் வெற்றியை பெற்றதற்கு பின் மறுபடியும் இரு தொடர் ஆகிறதுக்கு ஒரு சுழி போடுவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல அதிமுகக்கு இந்த இடத்துல பாமக கூட்டணி சேர்ந்துச்சு அப்படின்னா மிகப்பெரிய அளவுல வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அந்த வகையில முப்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகள் வாங்குறதுக்கு அதிமுகக்கு அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கு. அறுபத்தாறாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தஞ்சு வாக்குகள் பெறுவதற்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. ஆக மொத்தத்துல அதிமுக கூட்டணிக்கு இந்த தொகுதி மிகப்பெரிய அளவுல நல்ல ஒரு சான்ஸ், வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அது எப்படி வந்து இபிஎஸ் அவர்கள் கேரி ஓவர் பண்ணி வெற்றி பெற வைக்க போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில முப்பத்தி மூணு புள்ளி இருபத்தி ஏழு சதவீதமும் ஐம்பத்தி ஒன்பதாயிரத்தி நூத்தி எழுபத்தி ஆறு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா திமுக ஒரு மூணு தேர்தல் கடந்த மூன்று தேர்தல்களையும் தொகுதியை தழுவிட்டு வராங்க. சோ இந்த தடவையாச்சும் அவங்க வெற்றி பெறுவதற்கு மிகப்பெரிய அளவுல போராடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஆறு சதவீதமும் பதினாறாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி ரெண்டு வாக்குகளும் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா நாம் தமிழர் கடந்த தேர்தல்கள்ல ஒரு எட்டு பர்சன்ட் வாக்குகளுக்கு மேல வாங்கியிருக்காங்க ஒரு ரெண்டு தேர்தல்கள்ல. சோ அந்த அந்த மறுபடியும் கண்டினியூஸா அந்த வாக்குகளை வாங்குறதுக்கு மிகப்பெரிய அளவுல அவங்க போராட தேவையில்லை. இருந்தாலும் அந்த வாக்குகள் விழும். சோ தமிழக வெற்றி கழகங்கிற ஒரு ஒரு அரசியல் கட்சி வேற தமிழகத்துக்கு புதுவரவா வந்திருக்க காரணத்தினால சோ அதை எப்படியெல்லாம் வந்து தமிழ் நாம் தமிழர் முறியடிச்சு தன்னோட வாக்குகளை வந்து ஹோல்ட் பண்ணி வைக்க போறாங்க அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல அனலைஸ் படி இவங்களுக்கு ஒரு பத்து சதவீத வாக்குகளுக்குள்ள இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து பாத்தீங்கன்னா தமிழ் புது தமிழகத்துக்கு புது உறவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில யங்ஸ்டர்ஸோட யங்ஸ்டர்ஸும் மிடில் ஏஜஸும் கொஞ்சம் அதிகமா இருக்க காரணத்தினால பதினெட்டு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது சதவீதமும் முப்பத்தி மூணாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகளுக்கு மேல வாங்குறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இவங்க தனிச்சு போட்டிட்டாங்க அப்படின்னா இந்த இந்த வாக்குகள் வந்து மிகப்பெரிய அளவுல அவங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது என்ன எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த தொகுதியில ஒரு கணிசமான வாக்குகள் பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அவங்க கூட்டணி பற்றி பின்னாடி பார்க்கலாம். இருந்தாலும் ஒரு மினிமம் கேரண்டியா ஒரு பத்தொன்பது சதவீத வாக்குகள் வாங்குறதுக்கு தமிழக வெற்றி கழகத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். இந்த கூட்டணி எதிர்பார்ப்பை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா திமுக அதிமுக மட்டும்தான் இப்ப கூட்டணி பற்றி விவாதிச்சிருக்காங்க. நாம் தமிழரும் தமிழக வெற்றி கழகம் இப்ப வரைக்கும் கூட்டணிகளை பற்றி விவாதிக்கல. சோ அதை வச்சு பாக்குறப்ப திமுக கூட்டணி அதிமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இணைஞ்சாங்க அப்படின்னா முப்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அது வந்து அந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பாமகவுக்கு கொஞ்சம் மிகப்பெரிய அளவுல வலு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அதுவே வந்து பாஜகவுக்கு ஒரு ரெண்டு மூணு பர்சன்ட் வாக்குகளும் இருக்கு. ஸோ பாமக பாஜகவை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா அவங்க அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையே ஒரு பதினஞ்சு பர்சன்ட் வாக்குகள் வந்து இந்த இடத்துல சேகரிச்சிருந்திருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ பதினெட்டு சதவீதம் சேகரிச்சிருக்காங்க. ஸோ அதை வந்து இந்த தடவையும் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பா வெற்றி பெறுவதற்கான வாக்குகளை வந்து இந்த இடத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா நாடாளுமன்றம் தேர்தலை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில திமுக பலம் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஆனா நாடாளும இந்த சட்டமன்ற தேர்தல்னு பொறுத்தளவுக்கு இந்த தொகுதியை மிகப்பெரிய அளவுல வந்து திமுக கைவிட்டுறாங்க. சோ அந்த வகையில பாக்குறப்போ அதிமுக கூட்டணிக்கு இந்த இடத்துல பலு அதிகமா இருக்கிறத நம்மளால மறுக்க முடியாத உண்மையா இருக்கு. அது எப்படி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்போ வரைக்கும் பாஜக, அதிமுக, பாஜக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் அவங்க கூட்டணியில இருக்காங்க. தேமுதிகவும் பாஜக பாமகவும் மட்டும்தான் இப்ப கொஞ்சம் ஆஹ் பாமக கண்டிப்பா வந்து ஏதோ ஒரு கூட்டணி, ஏன்னா அந்த உட்கட்சி பூசல் காரணமாக தந்தை மகன் அப்படிங்கிற ஒரு கட்சி பிரிவு வந்து பாமக ஏற்பட்டு இருக்கு. சோ அதெல்லாம் வந்து அது மீறி எப்படி வந்து அதிமுகவோட சேர போறாங்க அப்படிங்கறத பாக்குறதுக்கு ரொம்ப எக்ஸைட்மெண்டா இருக்கு. கண்டிப்பா அதிமுகவோட சேர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. எயிட்டி பர்சன்ட் பீப்புள்ஸ் வந்து அதிமுக சப்போர்ட் பண்றதை நம்மளால பார்க்க முடியும். சோ ஆஹ் பாமக கண்டிப்பா இணைவாங்க. தேமுதிக இந்த ஜனவரியில சொல்றேன்னு சொல்லியிருக்காங்க. சோ அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ இந்த கூட்டணிகள்லாம் இணைந்தாங்க அப்படின்னா முப்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மக்கள் நீதி மய்யம், அதிமுக போன்ற கட்சிகள் வந்து இந்த இடத்துல வந்து இணைஞ்சிருக்க காரணத்தினால இந்த தொகுதியில விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு இந்த தொகுதியை ஒதுக்குறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா கடந்த இரண்டு தேர்தல்களிலும் இந்த தொகுதியில விடுதலை சிறுத்தைகள் வந்து கேட்டு வாங்கியிருக்காங்க. ஏன்னா இந்த தொகுதி வந்து கொஞ்சம் தனி தொகுதி காரணமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு ஒதுக்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஆக மொத்தத்துல பாக்குறப்ப முப்பத்தி மூணு புள்ளி இருபத்தி ஏழு சதவீதம் வந்து திமுக கூட்டணி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. திமுக கூட்டணி பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த ராணிப்பேட் தொகுதியில ராணிப்பேட் மாவட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா ஆர் காந்தி காந்தி பாத்தீங்கன்னா இருக்காரு. காந்திங்கிற ஒரு அமைச்சர் இருக்கிறாரு. சோ அவர் தான் இந்த ராணிப்பேட் கண்ட்ரோல் போல வச்சிருக்காரு. சோ அந்த வகையில பாக்குறப்ப அரக்கோணம் தொகுதியை அவர் எப்படி எல்லாம் கையாண்டு மாவட்ட செயலாளராக கூட இருக்கிறாரு. சோ அதை எப்படி எல்லாம் கையாண்டு எப்படி எல்லாம் பண்ண போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல இந்த இடத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சி நிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்க காரணத்தினால இந்த தொகுதியில முப்பத்தி ஏழு முப்பத்தி மூணு புள்ளி இருபத்தி ஏழு சதவீதம் வாக்குகள் ஒரு அனலைஸ் படி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா வெற்றி பெறுவாங்க நோக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு நாலு பர்சன்ட் வாக்குகள் தான். அதை எப்படி வந்து திமுக பெற போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழர் பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ஒன்பது புள்ளி நாற்பத்தி ஆறு சதவீதம் தனிச்சு போட்டியிட்டா வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா அவங்க கூட்டணியை பற்றி இப்ப வரைக்கும் எங்கேயுமே விவாதிக்காத காரணத்தினால கூட்டணியை பற்றி அவங்க எங்கேயுமே செயலாற்றல. அது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா கூட்டணி அவங்க திமுகவோட சேர்றதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவா இருந்தாலும் அதிமுகவோட அவங்க சேர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து மிக மிக சொற்பமான பர்சன்டேஜ் தான் இருக்கு. ஸோ அந்த வகையில பாக்குறப்ப அதுவும் வந்து கண்டிப்பா நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் குறைவான காரணத்தினால அது எப்படி நடக்க போகுது, என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல நாம் தமிழரை பொறுத்த அளவுக்கு தனிச்சு போட்டியிடுவதற்கு அவங்க அதிகப்படியான விருப்பம் தெரிவிச்சிருக்க காரணத்தினால எந்த இடத்துலையும் சோ அது வந்து எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆஹ் தனிச்சு போட்டிட்டாங்கன்னா ஏழு புள்ளி ஒன்பது புள்ளி நாற்பத்தாறு சதவீதம் வந்து வாக்குகள் வந்து நாம் தமிழருக்கு பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து பாத்தீங்க அப்படின்னா தமிழகத்துக்கு பொதுப்பரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்த அளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில யங்ஸ்டர்ஸ், அதாவது அவர்களோட ரசிகர்களும் தொண்டர்களை நம்பிதான் விஜய் அவர்கள் மிகப்பெரிய அளவுல வந்து இந்த இந்த இதை வந்து நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. ஸோ இந்த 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 தேர்தலை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா விஜய் அவர்களுக்கு டெபியூட் தேர்தலா இருந்தாலும் மிகப்பெரிய அளவுல எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவுல அவருக்கு எகிரி இருக்கு. ஸோ அவருக்கு நடந்த பிரச்சனைகள்லாம் நிறைய பிரச்சனைகள் நம்ம பார்த்துட்டோம். ஸோ அந்த வகையில பாக்குறப்போ அது வெற்றி பெறுவதற்கு, அது வெற்றி பெற்றா மட்டும்தான் அந்த பிரச்சனைகளோட தாக்கம் குறையும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஸோ அதை எப்படி வந்து விஜய் அவர்கள் கண்காணிக்க போறாரு, எப்படி வெற்றி பெற போறாரு, அவரோட நிலைப்பாடு எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல இந்த தொகுதியில அவர் தனிச்சு போட்டிட்டாலே பதினெட்டு புள்ளி ஐம்பத்தி ஒன்பது சதவீதம் வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதிமுக கூட்டணியோட கண்டிப்பா அவர் இணைந்தாரு அப்படின்னா மிகப்பெரிய அளவுல இந்த தொகுதியில இணைந்தாரு அப்படின்னா மிகப்பெரிய அளவு இருநூறு இருநூறு தொகுதிகள் மேல பெறுவதற்கு அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கு. சோ அது விஜயோட ஸ்டாண்ட் பத்தி தான் இருக்கு. விஜய் அவர்கள் என்ன நினைக்கிறாரு, என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல விஜய் அவர்களோட நிலைமையை பொறுத்து இந்த தொகுதியில தனிச்சு போட்டிட்டா கம்மியான வாக்குகள் தான், கூட்டணி கட்சிகளோட இணைந்து செயல்பட்டாரு அப்படின்னா மிகப்பெரிய அளவுல வாக்குகளை வந்து இந்த இடத்துல சேகரிக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அது என்ன இதை நம்ம எப்படி பண்ண போறாரு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிற மக்களே கண்டிப்பா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சப்போர்ட் கொடுக்க கொடுக்க நாங்க இன்னும் மென்மேலும் நிறைய நிறைய தொகுப்புகள் வந்து வழங்குறதுக்கு ரெடியா இருக்கோம். கண்டிப்பா அரசியல் அரசியலை பத்தி மிகப்பெரிய அளவுல விவாதிக்கிறதுக்கு இதுதான் நடக்கும் அப்படிங்கிறத நம்மளால ப்ரிடிக்ட் பண்ண முடியலனாலும் கணிக்கிறதுக்கு நம்மளால முடியும். ஸோ ப்ரிடிக்ட் தான் பண்ண போறோம். ஸோ அது வந்து எப்படி நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். சைஸ் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.